அன்பார்ந்த மாணவர்களே, இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். தரம் இரண்டு கணிதம். பதினாறு தொடக்கம் இருபது வரையிலான எண்களை உருக்கள் மூலம் எண்ணுவோம். பதினாறு தொடக்கம் இருபது வரையிலான எண்களை உருக்கள் மூலம் எண்ணுவோம். சரி மாணவர்களே, வாருங்கள், உங்களுக்காக சில எண்ணிகளை கொண்டு வந்துள்ளேன், குச்சிகளையும் கொண்டு வந்துள்ளேன். வாருங்கள் எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. அடுத்ததாக சில குச்சிகளையும் எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. இனி நாங்கள் படங்கள் மூலம் எண்ணுவோம். வாருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு. அடுத்ததாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு. பதினேழு தோளம்பழங்களை எண்ணினோம். அடுத்ததாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு. பதினெட்டு மணிகளை எண்ணினோம். அடுத்ததாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. இங்கு நாங்கள் பத்தொன்பது முயல்களை எண்ணினோம். அடுத்ததாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. இங்கு நாங்கள் இருபது நட்சத்திரங்களை எண்ணினோம். இதுவரை நாங்கள் பதினாறு தொடக்கம் இருபது வரையிலான உருக்களை எண்ணினோம். இனி சில பயிற்சிகளை பார்ப்போம் வாருங்கள்.
தரப்பட்டுள்ள உருக்களை எண்ணுவோம். இங்கு எத்தனை பந்துகள் காணப்படுகின்றன? இங்கு பதினாறு பந்துகளை நாங்கள் எண்ணினோம். அடுத்ததாக ஒரு பயிற்சியை பார்ப்போம், வாருங்கள். இங்கு எத்தனை இலைகள் காணப்படுகின்றன? இங்கு நாங்கள் பத்தொன்பது இலைகளை எண்ணினோம். அடுத்ததாக கீழே தரப்பட்டுள்ள உருக்களை எண்ணுங்கள். இங்கு நாங்கள் இருபது கொடிகளை எண்ணினோம். மாணவர்களே, இவ்வாறு வீட்டில் நீங்களும் உருக்களை எண்ணி பழகுங்கள். இன்று நாங்கள் பதினாறு தொடக்கம் இருபது வரையிலான உருக்களை எண்ணுவதற்கு கற்றுக்கொண்டோம். மீண்டும் ஒரு நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.